இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி இருக்குது. ஒரு கருப்பின இளைஞர் அவர் கார்ல போயிட்டு இருக்க வீடியோ இன்றைக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி இருக்குது. அந்த கருப்பின இளைஞர் யாரு? இந்த வீடியோனால இன்னைக்கு விஜய் வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகி இருக்கிறாரு. இந்த கருப்பின இளைஞர் யாரு? விஜய் இன்ன எதனால இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகியிருக்காரு என்பது குறித்தா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
T V K! T V K!
B B, what? What's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
Thalapathy Vijay.
What the f is they saying? W D K.
அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கருப்பின இளைஞர், இவருடைய பேருங்கிறது டேரன் ஜேசன் வாட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞர். இவருடைய வயதுங்கிறது இருபது வயது. இவர் வந்து ஒரு பிரபலமான யூடியூபர். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதுக்கும் ஒரு மிகப்பெரிய வியூவர்ஸை வச்சுக்கூடிய ஒரு பிரபலமான யூடியூபர் இவர். இவருடைய சேனல் ஐஷோ ஸ்பீட் அப்படிங்கிற you YouTube channel மூலமாக இவர் கிட்டத்தட்ட நான்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அளவிலான ஒரு சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கக்கூடிய ஒரு உலக முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் தான் இவர். இவர் வந்து இவருடைய வீடியோஸ் அப்படிங்கிறது ஒரு எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகிறாரோ அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நோக்கி ஒரு யூடியூபராக அவர் வந்து ஒரு பல மணி நேரம் ஸ்ட்ரீம் போடுறது, லைவ் ஸ்ட்ரீம் போட்டு பேசுவது, அதே போல் ஒரு ஹெல்பிங் செய்கிற வீடியோ, இப்படி உலகம் முழுமைக்கும் ஒரு யூடியூபர் அவருக்குன்னே ஒரு தனியான ஒரு பாணியை வச்சு ஒரு மிகப்பெரிய வைரலாக இருக்கக்கூடியவர். இவருடைய வீடியோஸுங்கிறது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படிலாம் இல்லாமல் பல மணி நேரங்களுக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு சில வீடியோஸ் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த சின்ன சின்ன பிட்டெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வைரலாக அவர் உலக நாடுகள் முழுக்க அவருக்கான ரசிகர்கள் இருக்கிறதா பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு இவருக்கான ரீச் இருக்கும் அப்படின்னா, அதாவது உலகத்திலே அதிகமான விளையாட்டை பார்க்கக்கூடியவர்கள்னா ஃபுட்பால் தான். அந்த ஃபுட்பாலில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய ரொனால்டோவே சந்திக்கக்கூடிய அளவுல அந்த அளவுக்கு இவருடைய வீடியோக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இவர் அதுக்கப்புறம் தான் உலகம் உலகம் முழுமைக்கும் இவர் போய் சேர்ந்தாருன்னு கூட சொல்லலாம். இதே போல இந்த இளைஞர் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் கூட ஒரு விராட் கோலியோடைய அந்த ஜெர்சி டிஷர்ட் போட்டு வட இந்தியா, தமிழ்நாடுங்கிற பல இடங்கள்ல வந்து இவர் விராட் கோலிங்கிற அந்த டிஷர்ட்டை போட்டு வட இந்தியா முழுமைக்கு மிகப்பெரிய வைபெல்லாம் ஆக்குனாரு. அந்த அளவுக்கு வந்து இந்தியாவிலேயே அவருக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு இளைஞர் தான் இவர். இவர் எப்போதும் உலக நாடுகள் முழுமைக்கும் அந்தந்த நாடுகளுக்கு போய் அங்கே எல்லாம் ஸ்ட்ரீம் பண்ணுறது வழக்கம். அங்கங்கே ஒரு வீடியோக்களை லைவ்ல போகிறது வழக்கம். அதே போல் அந்த இளைஞர் வந்து இப்போ வந்து தாய்லாந்துக்கு போயிருக்கிறாரு. நமக்கே தெரியும், தாய்லாண்டுங்கிறது அதிகமான தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு கண்ட்ரியில் ஒன்று தான் தாய்லாண்டு. அங்கே தான் இந்த காரில் போகக்கூடிய இந்த வீடியோங்கிறது நடந்திருக்குது. அதாவது தாய்லாந்தில் இந்த ஸ்பீடுங்கிற அந்த இளைஞர் வந்து ஒரு காரில் அவர் வழக்கமாக ஸ்ட்ரீம் போட்டுட்டு அந்த வீடியோ பண்ணிக்கிட்டே ஒரு காரில் போகிறாரு. அப்படி போகும்போது அவரை பின்தொடர்ந்துக்கிட்டு ரெண்டு இளைஞர்கள் பைக்கில் வராங்க. வந்துட்டு இந்த ஸ்பீடுங்கிற இளைஞரை நோக்கி டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாங்க.
T V K!
B B, what? What's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
Thalapathy Vijay.
What?
உடனே அந்த ஸ்பீடுக்கு வந்து என்ன விவிகே என்ன விவிகே அப்படின்ற மாதிரி அவருக்கு புரியலை. உடனே அடுத்து வந்து தளபதி விஜய் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவருக்கு ஸ்ரீ ஸ்பீடுக்கு வந்து அது புரியாம என்ன தலைவிதி தலைவிதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவருக்கு வந்து அடிப்படையில் தமிழும் தெரியாது. என்ன தலைவிதி தலைவிதி, அதாவது ஸ்பீ சீமான் வந்து ஏற்கனவே இதே போல என்ன கத்தாதீங்கடா என் காதுல தலைவிதி தலைவிதின்னு கேட்குது அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு வந்து தமிழும் தெரியாது, ஆனா அவர் சொல்றது அந்த மாதிரி கேட்குற மாதிரி இருந்திருக்குது.
Thalapathy Vijay.
What the f is they saying? W D K.
அடுத்ததாக என்ன என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவுடைய சிஎம் வந்து விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து கட் ஆகுது. இந்த வீடியோ தான் இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுமைக்கு இந்த வீடியோங்கிறது மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டாகி இருக்குது.
T V K T V K.
D B, what what's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
Thalapathy Vijay.
W D K. What y'all say?
Thalapathy Vijay. Vijay.
G V.
Vijay. Vijay.
South Indian actor. Chief Minister of India.
என்ன டிவிகே என்ன அது என்ன தளபதி விஜய் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்ததாக இருந்தாலும் இந்த இளைஞருடைய வீடியோ மூலமாக இன்னைக்கு விஜய் பற்றியான ஒரு தேடல் அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்லையும் அதே போல் ட்விட்டருங்கிற ட்விட்டர் தளத்திலையும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த வீடியோ வைரலாகி இருக்கிறதா பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு இது வந்து தவெகவுடைய இளைஞர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்துல தமிழர்கள் எங்கேயெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் தவெகவுடைய தொண்டர்கள் அல்லது விஜயோடைய ரசிகர்கள் அங்கெல்லாம் இந்த அரசியல் உணர்வோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவாக நாம் இதை பார்த்தாலும் அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் வெளிநாட்டில் வாழக்கூடிய விஜய் ரசிகர்களிடம் கூட இந்த அரசியல் கட்சி போய் சென்றிருக்குது. இதுவரை தமிழ்நாட்டுடைய எந்த கட்சிகளுக்கும் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளம் ஒரு வெளிநாடுகளில் கூட இல்லாத அளவுல இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா தமிழர்களிடமும் இன்றைக்கு விஜய் கட்சி சென்றிருக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த வீடியோங்கிறது மிகப்பெரிய கேலி கிண்டலுக்கும் இன்னைக்கு ஆயிருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு சொன்னா பொதுவாகவே விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க ஒரு ரசிகர்களாக இருக்கிறதுங்கிறது வேற, அவங்கள வந்து பொதுவாக தற்குறிகள் அப்படின்ற மாதிரி கலை யதார்த்தம் தெரியாதவங்க, ஒண்ணுமே தெரியாம பேசுறாங்க, லாஜிக் தெரியாம பேசுறாங்க, ரசிக மனநிலையில பேசுறாங்க அப்படின்றத விமர்சனம் அப்படிங்கிறது அவங்கள நோக்கி தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்க நிலைகள்ல தமிழ்நாட்டுடைய சிஎம்ங்கிற இடத்தை நோக்கி தான் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய போட்டி இருக்குது. ஆனா இவர்கள் வந்து இந்தியாவுடைய சிஎம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயமும் இன்றைக்கு இன்னொரு தரப்புலால இது வைரலாக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு ரோடுகள்ல ஒருவர் போகும்போது ஒரு பொது இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு டிவிகே டிவிகே அப்படின்னு கத்துவது சில குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. அண்மையில கூட சில திரையரங்குகள்ல ஒரு திமுகவுடைய ஒரு திமுக அல்லது ஏதோ ஒரு கட்சியோ அவர்கள் வந்து ஒரு திமுகவில் திமுக ஆதரவாளர் யாரோ ஒருவர் இருக்கிறாங்க. அந்த திரையரங்கு கிட்ட போய் இவங்க போய் டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. உடனடியாக அங்கே ஒரு கைகலப்பு நடக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல செல்ற இடங்கள்லாம் இந்த மாதிரி டிவிகே டிவிகேன்னு கத்துறதா பார்க்க முடியுது. அது ஒரு கட்சியை அவர்கள் கட்சியை அவர்கள் எந்த இடத்துலையும் உயர்த்தி பிடிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு, அந்த உணர்வுங்கிறது சரியானது அப்படின்னாலும் இது போன்ற செயல்களை செய்வது ஒரு ரசிகர்களாக இடத்துல இருந்து தளபதி விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்வது ஒரு சரியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக ஒரு பொதுவான இடங்களை இது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு இது வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறதா பார்க்க முடியுது. இங்க தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டா விஜய்க்கு எந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலான ஸ்டாராக பார்க்கப்படக்கூடியவர் தான் அஜித் அவர்களும். அவருக்கும் வந்து இதே போல இளைஞர்கள் ஒரு பெரிய அளவுல ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அஜித் அவர்கள் ஒரு வெளிநாட்டில் ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய அஜித் ஃபேன்ஸ் வந்து சில பேர் வந்து இதே போல ஒரு சவுட் ஒரு சவுண்டு விடுறாங்க. உடனே அஜித் வந்து இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி அவர் உடனே கை ஆக்ஷன் பண்றாரு. உடனடியாக அவங்க வந்து சத்தத்தை நிறுத்துறாங்க. ஒரு சினிமாங்கிற ஒரு ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போதே அஜித் அவர்கள் இது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு. ஆனா விஜய் ரசிகர்கள் ஒரு அரசியலுங்கிறது அதை தாண்டி மக்கள் வந்து ஒரு பண்பட்ட இடத்த தான் பார்ப்பாங்க. ஒரு தலைவர் எந்த அளவுக்கு இருந்தாலும் அதை தாண்டி ரசிகர்கள் அவர்களுடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு பண்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா அந்த கட்சியுடைய மதிப்பீடாக பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான செயல்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நெகட்டிவான ஷேடியை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே இது மாதிரியான குழப்பங்கள், இது மாதிரியான விஷயங்களை தமிழக வெற்றி கழகத்தினர் தவிர்க்கணும் அப்படின்றதையும் பலருடைய பின்னோட்டங்களை வரதையும் பார்க்க முடியுதுங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு இன்னொரு விஷயம் இன்னைக்கு பேசும் பொருளாக ஆயிருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, உதயநிதி அவர்களுடைய ட்விட்டர்ல ரீட்வீட் செய்யப்பட்டு ஒரு ஒரு நிவ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராமுடைய பிரபலத்துடைய இதை வந்து ரீட்வீட் செய்த மாதிரி ஒரு விஷயங்கள் வருது. உடனடியாக இதை வந்து இது வந்து ஒரு ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விளக்கங்கள்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சமூக வலைதளங்கள் இது மாதிரி ஹேக் செய்வதுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக தொழில்நுட்பத்துல ஒரு ஒரு அட்டாக் செய்து அவருடைய ஒரு ஒரு நற்பெயரை கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி சமூக வலைதளங்களை ஹேக் செய்யுங்கிறது இன்னைக்கு அதிகம் நடக்கிறதா பார்க்க முடியுது. ஒரு ஒரு டெப்டி சிஎம்மா இருக்கக்கூடியவருக்கு இந்த மாதிரி ஏற்படுத்துவதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு இருக்கும்போது இதை வந்து சில பேர் ட்ரால் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உதயநிதியோட இதை இணைச்சு பேசுறது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து குறிப்பா நம்ம இங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை வந்து இதை பகிர்ந்து இதை பகிர்ந்து திமுகவை சேர்ந்த ஒரு ஐடிவிங்கை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, உதயநிதிக்கு இருக்கிற செல்வாக்குக்கு எவ்வளோ எவ்வளோ பெண்கள் வேணாலும் இப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை பத்தி ஒரு மற்ற ரகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த திமுகவை சேர்ந்தவர் இதை வந்து பரப்புறாரு. இந்த ஒரு சும்மா சில பேர் வந்து சமூக வலைதளங்கள் இருக்கிறவங்க அங்கங்கே இது மாதிரி தவறாக பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏற்கனவே நிவேதா பெத்ராஜை பத்தி இதே போல சமூக வலைதளங்களை அவதூறுகளை பரப்புனாங்க, அது போல இதையும் பரப்புறாங்க. ஆனா அந்த அவதூறுகளை பத்தி நம்ம பேசல. ஆனா இதை பத்தி ஒரு திமுக ஐடிவிங்க சேர்ந்த ஒருவர் இந்த பதிவை பகிர்ந்து ரொம்ப இழிவுபடுத்துகிற வகையில், ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துகிற வகைகளில் இன்னைக்கு ஒரு செய்திகளை இன்னைக்கு அதுக்கெல்லாம் பகிர்ந்திருக்கிறாரு. உடனடியாக இதுக்கு வந்து ஒரு பாடகி சிம்மை அவர்களும் இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சைலண்ட் கிளாப் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பகிர்ந்து, உங்களுடைய ஐடிவிங்களுடைய லட்சியம் நீங்கள் எப்படி பெண்களை நடத்துறீங்க அப்படின்றது குறித்து உங்களுடைய திமுக சமூக நீதி பேசக்கூடியவங்க எப்படி நீங்கள் பெண்களை பற்றி உங்களுடைய மதிப்பீடு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரீட்வீட் செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அரசியல் கட்சிகளுடைய கூட்டம், ஒரு காலத்தில் அரசியல் கட்சிகள்லாம் கட்சியை வளர்த்ததுங்கிறது ஒரு சலூன்லையும் ஒரு டீ கடையிலையும் தெருமுனை கூட்டங்கள்லையும் மேடைகளையும் பேசி பேசி தான் ஒரு காலகட்டத்தில் கட்சிகள்ங்கிறது வளர்ந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் தான் இன்னைக்கு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்காக இன்னைக்கு சமூக வலைதளங்கள் தான் இருக்கு. எனவே இந்த சமூக வலைதளங்கள்ங்கிறதுல ஒரு எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதும் இருக்குதோ அதே அளவுக்கு இதுல வந்து சில உண்மைக்கு புறமான செய்திகளும் பரவுறதையும் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துல எல்லா வாய்ப்புகளும் உள்ளதாக இருக்கும்போது இதையெல்லாம் ஒரு ஒருவருடைய ஒருவருடைய பர்சனல் ஒருவருடைய பர்சனல் அல்லது ஒருவரை பற்றி அவதூறுகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தமிழக வெற்றி கழகத்தினர் செய்வதும் சரியானது கிடையாது. அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதற்கு நாங்கள் மறுமொழி தருகிறோம் அப்படிங்கிற பேர்ல திமுக ஐடிவிங்கை சேர்ந்த ஒருவர் செஞ்ச விஷயங்கிறது அதை விட மட்டரகமாக இருக்கிறது. அதே தான் பாடகி சின்மயி அவர்களும் இந்த பதிவுல தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியுது. எனவே மற்றொரு பகுதிகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.